أيها المسلمون.
إن الحمد لله نحمده ونستعينه ومن يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. சூனியத்தை உண்மைப்படுத்துபவன் சுவனம் செல்ல மாட்டான் என்ற ஒரு செய்தி நபியின் பெயரால் பரப்பப்பட்டிருக்கின்றது. இது ஒரு போலியான செய்தி. ஹதீஸ்களை மறுக்க துவங்கிய ஒரு சாரார் இந்த செய்தியை, போலியான இந்த செய்தியை உண்மை என்று பரப்பவும் துவங்கியிருக்கின்றார்கள். எனவே இது பற்றி எழுந்த சர்ச்சையில் இங்கும் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதன்போது நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற அந்த போலியான செய்தி பற்றி நாம் தெளிவுபடுத்தி இருந்தோம். அது பலரையும் சென்றடைகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த செய்தியை நம்பியிருக்கக்கூடிய ஒரு சாரார் அது உண்மையானது என்றும், அந்த செய்தியிலே சூனியத்தை உண்மைப்படுத்துபவன் சுவனம் செல்ல மாட்டான் என்ற வாசகம் இருக்கின்றது என்றும் வாதிட்டு அதற்கான ஒரு அறிவிப்பையும் எடுத்துக் கொடுத்திருக்கின்றார். இதனை பெற்றுக்கொண்ட சகோதரர்கள் ஒருவர் இது பற்றி பி ஜெயினுல் ஆபிதீன் தெளிவுபடுத்துகின்ற ஒரு வீடியோ கிளிப்பையும் ஆடியோ வடிவிலே மாற்றி இங்கு பதிவேற்றம் செய்துவிட்டு இது பற்றிய தெளிவை கேட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த விடயம் இஸ்லாம் சொல்லுகின்ற, அல் குர்ஆன் சொல்லுகின்ற, ஹதீஸ் சொல்லுகின்ற முக்கியமான அம்சங்களில் ஒன்று சூனியம் என்று ஒன்று இருக்கின்றது. எல்லா விடயங்களையும் போன்று அதற்கென ஒரு சக்தியை அல்லாஹ் வழங்கி அதன் மூலம் அது தாக்கத்தை உண்டு பண்ணுகின்றது. ஒவ்வொரு விடயமும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் எவ்வாறு நடக்க முடியாதோ அதே போன்று அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் சூனியம் தாக்கம் ஏற்படுத்த முடியாது. அதற்காக சூனியம் என்பது தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதல்ல என்ற கருத்து மிக பிழையானது. குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகின்ற உண்மைகளை மறுக்கக்கூடியது. வஹியின் ஒரு பகுதியாகிய ஹதீஸ் நம்பகமான ஹதீஸ்களைத்தான் உண்மையில் ஹதீஸ் என்று நாம் குறிப்பிடுகின்றோம். அவற்றிலே நிறைய விடயங்களை நிராகரித்துவிட்டு நிராகரிக்கின்ற கொள்கையை உருவாக்கியிருக்கின்ற இன்றைய காலத்திலே பி ஜெயினுல் ஆபிதீன் என்பவர், இவர் நிராகரிக்கக்கூடிய வஹியின் ஒரு பகுதியாகிய சூனியத்திற்கு தாக்கம் உண்டு என்ற செய்திகள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்ற செய்திகள், இத்தகைய ஹதீஸை மறுக்கின்ற கொள்கையில் சூனியத்திற்கு தாக்கம் உண்டு என்பதையும் இவர் மறுத்து வருகின்றார். எனவே வஹி மறுப்பு கொள்கையை உருவாக்கிய பி ஜெயினுல் ஆபிதீனை அதன் அடிப்படையிலே முக்கிய ஒரு விடயமாக இங்கு கேள்வியாக முன்வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், சூனியத்தை கொண்டு அல்லாஹ் நாடினால் தாக்கம் ஏற்படுமா இல்லையா என்பது பற்றிய விடயம். அவருடைய கொள்கையை நிறுவுவதற்காக சஹியான எத்தனையோ ஹதீஸ்களை மறுத்துவிட்டு போலியான இந்த செய்தியை ஹதீஸ் என அவர் முன்வைக்க நாடுகின்றார். எனவே நாம் அவரை பல முறை உலமாக்கல் மத்தியிலே வந்து அந்த கொள்கையை நிரூபிக்குமாறு அழைத்திருக்கின்றோம், இப்போதும் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே முதல் செய்தி, இவ்வளவு நுணுக்கமான இந்த விடயத்தை அந்த அதனை சொல்லக்கூடிய அவர் முன்னால் வந்து நிரூபிக்க வேண்டும். ஆனால் அவர்களுடைய இலங்கை கிளை எஸ்எல்டிஜே எம்மோடு அது பற்றி விவாதிப்பதாக ஒப்பந்தம் கூட செய்தார்கள். அவர்களுடைய பி ஜெயினுலாப்தீன் அவர்களையே நாம் அழைப்பு விடுத்திருந்தோம். அல்லது குறைந்தபட்சம் அவர்களுடைய தலைமையகம் இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஎன்டிஜே அதனுடைய ஏனைய உலமாக்களை பகிரங்க விவாதத்திற்கு அழைத்திருந்தோம். இதுவரைக்கும் அவர்கள் பதில் கொடுக்கவில்லை. இந்த தகவலையும் எத்தி வைத்து பகிரங்க மேடைக்கு அவர்கள் வருவார்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் உலமாக்களாகிய நாம் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே நினைவுபடுத்துகின்றோம். அதே நேரத்தில் பி ஜெயினுலாபுதீன் இந்த போலியான செய்தியை எப்படி உண்மைப்படுத்துகின்றார் அல்லது மக்களை அதனை நம்பும்படி வைப்பதற்கு முயற்சிக்கின்றார் என்பதை வீடியோ வடிவிலே அவர் வெளியிட்டிருப்பதை எங்களுடைய இந்த சகோதரர் ஆடியோவாக மாற்றி இங்கும் பதிவேற்றிருக்கின்றார். இதனை நான் பல முறை செவிமடுத்தேன். முதலிலே இந்த சகோதரருக்கு தகவல் வழங்கிய அவர் பி ஜெயினுலாப்தீன் குறிப்பிடுகின்ற செய்தியை அவர் முன்வைக்கவில்லை.
அவர் வேறொரு, அதாவது பதினோராயிரத்தி நூத்தி ஏழாவது இலக்கத்திலே முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கின்றார். அதுவும் பலவீனமானது. அந்த அறிவிப்பை பி ஜெயினுலாப்தீன் சொல்லவில்லை. அவரை நம்பியிருக்கக்கூடிய இந்த நபர் கொடுத்த அறிவிப்பு பலவீனமானது என்பதை பி ஜெயினுலாப்தீனே மறைமுகமாக ஏற்றுக்கொள்கின்றார். ஏனெனில் இது சம்பந்தமாக வரக்கூடிய ஏனைய ரிவாயத்துக்கள் பலவீனமானது என்பதை அவருடைய அந்த வீடியோவிலே இங்கு ஆடியோவாக மாற்றி போடப்பட்டிருக்கின்ற அந்த பதிவிலே நாங்கள் கேட்கலாம். எனவே இந்த நபருடைய விடயம் புறக்கணிக்கப்பட வேண்டியது. பதினோராயிரத்தி நூத்தி ஏழாவது இலக்கத்திலே பதியப்பட்டிருக்கின்ற அந்த செய்தியில் சூனியத்தை நம்புபவன் சுவனம் செல்ல மாட்டான் என்று இருக்கின்றது. ஆனால் அது நபி அவர்கள் சொன்னது அல்ல, நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற போலி. இந்த செய்தியை பி ஜெயினுலாப்தீன் பிரயோகப்படுத்தவும் இல்லை. எனவே அதனை நாம் கணக்கில் எடுக்க முடியாது. இப்போது பி ஜெயினுலாபுதீனுடைய அந்த ஒன்பது நிமிடம் இருபத்தி ஒரு செகண்ட் நினைக்கின்றேன். அந்த பதிவிலே அவர் எந்த விடயத்தை ஆதாரமாக கொண்டு சூனியத்தை நம்புபவன் சுவனம் செல்ல மாட்டான் என்று சொல்லுகின்றாரோ அதனை நாம் அல்லாஹின் அருளை கொண்டு விரிவாக ஆய்வு செய்திருக்கின்றோம். முதலாவது அவர் குறிப்பிடுகின்ற அறிவிப்பு அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக வரக்கூடியது. இங்கு இந்த நண்பர் வைத்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு அல்ல, ஏற்கனவே சொன்னது போன்று. எனவே நாம் அதனை புறக்கணித்து விடுவோம். நேரடியாக இந்த கொள்கையை சொல்லக்கூடியவரிடமிருந்து நாங்கள் அதனை செவிமடுப்போம். அது சரியா பிழையா என்பதை ஆய்வு செய்வோம். அந்த வகையிலே சூனியத்தை நம்புபவன் சுவனம் செல்ல மாட்டான் என்ற செய்திக்கு பி ஜெயினுலாபிதீன் ஆதாரமாக முன்வைக்கக்கூடிய ஹதீஸ் என்ற பெயரில் இருக்கக்கூடிய போலி என்னவென்றால், முஸ்னத் அஹ்மதிலே இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாவது இலக்கத்தில் உள்ள செய்தி என்று அவர் குறிப்பிடுகின்றார். அது அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு வாயிலாக அறிவிக்கப்படுவதாக குறிப்பிடுகின்றார். அந்த செய்தி அவர் குறிப்பிட்டது போன்று முஸ்னத் அஹ்மத் என்ற ஹதீஸ் நூலை பல பதிப்பகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அதே போன்று இன்று சாஃப்ட்வேர் வடிவிலே வந்துவிட்டு அது பல அமைப்புகளால் அது சாஃப்ட்வேராக பதியப்பட்டிருக்கலாம். எப்படியோ அதனுடைய அறிவிப்பாளர் வரிசையை அவர் தெளிவாக சொல்லுகின்றார். அபூ ஜாஃபர் அஸ்வைதியிலிருந்து துவங்கக்கூடிய கூடியது இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய ஆசிரியர். இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னிரண்டு என்று சில பதி பதிப்புகளே இலக்கம் இருக்கின்றது. நான் இங்கு இரண்டு போட்டோக்களை அப்லோட் செய்திருக்கின்றேன்.
அதிலே ஒரு அறிவிப்பு இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலாவது இலக்கமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது அர்-ரிசாலா என்ற பதிப்பகத்திலே பதிப்பகத்தில் உள்ள அந்த பதிப்பை வந்து இங்கு சாப்ட்வேர் வடிவிலே பதிவேற்றிருக்கின்றார்கள். மக்தபா ஷாமிலே ஷாமிலாவிலே பதிவாக இருக்கின்றது. இந்த அறிவிப்பை தான் பி ஜெயினுலாப்தீன் இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு என்ற இலக்கம் குறிப்பிடுகின்றார். சில சாப்ட்வேர்களிலே அந்த இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எப்படியோ அறிவிப்பு இரண்டும் ஒன்று, இலக்கங்களிலே மாறுபாடு நிறைய நாங்கள் பதிப்புகளுக்கு ஏற்ப காணலாம். இது பி ஜெயினுலாப்தீன் குறிப்பிடுகின்ற அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி. உண்மையில் இந்த அறிவிப்பை நீங்கள் பார்க்கும்போது இதிலே சூனியத்தை நம்புபவன் சுவனம் செல்ல மாட்டான் என்ற பகுதி கிடையாது. அது வேறு நூல்களிலே இருக்கின்றது, வேறு பதிப்புகளிலே இருக்கின்றது என்ற வாதத்தை வைத்திருக்கின்றார். இப்போதைக்கு நாங்கள் அதனை விட்டு விடுவோம். இந்த செய்தி நம்பகமானதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். பி ஜெயினுலாப்தீன் சொல்வது போன்று அவருடைய ஹதீஸ் நிராகரிப்பு கொள்கைகளின் அம்சங்களின் அடிப்படையில் ஒரு முக்கிய அம்சமாக அவர் பிரச்சாரம் செய்கின்ற சூனியத்தை நம்புபவன், அதாவது சூனியம் தாக்கம் ஏற்படுத்தும் என்று நம்பினால் அவன் முஷ்ரிக் என்று அவருடைய வழிகட்ட அந்த கொள்கையை நிறுவுவதற்கு பலவீனமான செய்திகள் எல்லாம் அவருக்கு சஹீஹாக்க தேவைப்படுகின்றது. புகாரி, முஸ்லிம் உட்பட பல நூல்களிலும் பதிவான செய்திகள் இதற்கு முரணாக இருக்கின்ற நேரத்திலே அவற்றை வைப் என்று அறிவிக்கப்படவில்லை என்று குர்ஆனுக்கு முரண் என்று தள்ள வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுள்ளார். எனவே இந்த செய்தியிலே அவருடைய வாதத்தை இதிலே சூனியத்தை நம்புவன் சோனம் செல்ல மாட்டான் என்ற பகுதி இருக்கின்றது என்பதை வைத்துக் கொள்வோம். இருக்கின்றதா இல்லையா என்பதை தனியாக ஆய்வு செய்வோம். எங்களுடைய ஆய்வும் தெளிவான முடிவும் என்னவென்றால் இந்த செய்தி நம்பகமற்றது. இதற்கு பி ஜெயினுலாப்தீன் அவராக யாரிடமிருந்து பெற்றாரோ தெரியாது. இதிலே விமர்சனம் செய்யப்படுகின்றது யாரை பற்றி என்றால் முஸ்னத் அஹ்மத் என்ற அந்த ஹதீஸ் நூல் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அவர்களால் துவக்கப்பட்டதில் ஒரு அறிந்தது. அவருடைய ஆசிரியர் அபு ஜாஃபர் சுவைதியை தான் விமர்சிக்கின்றார்கள். அவர் குறைகள் அற்றவர், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் என்பதை அவருடைய இந்த பதிவிலே அவர் குறிப்பிடுகின்றார். முதலாவது அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக இது அறிவிக்கப்படுகின்றது என்று சொல்கின்றார். அந்த அறிவிப்பு தான் இது. இதிலே இமாம் முஸ்னத் இமாம் அஹ்மத் எங்கிருந்து யாரிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்பதை அவர் குறிப்பிடுகின்ற போது அபூ ஜாஃபர் அஸ்-சுவைதி என்பவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அப்படி ஆரம்பிப்பதாக சொல்லுகின்றார். அதுவும் சரி.
அந்த அபூ ஜாஃபரில் குறை காணுகின்றார்கள், அவர் குறையற்றவர், எனவே ஹதீஸ் சஹி என்பதுதான் அவருடைய வாதமாக இந்த ஹதீஸ் பற்றி அவர் குறிப்பிடும் அந்த பதிவிலே அவர் குறிப்பிடுகின்றார். உண்மையில் இந்த செய்தியை பலவீனம் என்று நாங்கள் ஆய்வுகளுக்கு பின்னால் சொல்லுகின்ற நாங்கள் அவர் குறிப்பிடுகின்ற அபூ ஜாஃபர் அஸ்-சுவைதியை பலவீனமானவர்கள் என்று நாம் விமர்சிக்கவில்லை. நாம் என்ன விமர்சிக்கின்றோம் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலே இரண்டாவது ஒரு போட்டோவும் நான் இங்கு அப்லோட் பண்ணியிருக்கின்றேன். எமது ஆய்வின் ஒரு பகுதியாக சுருக்கமாக தொகுத்து அதிலே இவர் குறிப்பிடுகின்ற அறிவிப்பும் அங்கு காணப்படுகின்றது. அதிலே வரக்கூடிய அபு ரபியா சுலைமான் பின் உத்பா திமிஷ்கி என்ற அறிவிப்பாளர், இவர் சம்பந்தமாக இமாம் இப்னு ஹஜர் சொன்ன செய்தி விமர்சனம், அதே போன்று இமாம் ரஹபியுடைய விமர்சனம், அதன் பின்னால் இது பற்றி குறிப்பிடக்கூடிய அறிஞர்களுடைய விமர்சனங்களை சுருக்கமாக ஒரு போட்டோவிலே நாம் இங்கு பதிவு செய்திருக்கின்றோம். இது மேலதிக விளக்கத்தை நாம் சொல்லுகின்ற இந்த விடயத்தை உங்களுக்கு பார்த்துக் கொள்ள இலகுவாக இருக்கும் என்பதை அதனுடைய போட்டோ என்பதற்காக அதனுடைய போட்டோ இங்கு அப்லோட் பண்ணியிருக்கின்றேன். எனவே பி ஜெயினுலாப்தீன் தன்னுடைய ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கின்றார். அதற்கான ஆதாரமாக அவருடைய வாதம் சூனியம் தாக்கத்தை உண்டு பண்ணும் என்று நம்புகின்றவன் சுவனம் நுழைய மாட்டான், எனவே அப்படி நம்பக்கூடாது, அப்படி நம்புபவன் முஷ்ரிக் என்றும் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவருடைய வார்த்தைகள் நான் கேட்கவில்லை. எப்படியோ சூனியத்திற்கு தாக்கம் உண்டு என்று நம்பக்கூடாது என்று அவருடைய வழிகட்ட கொள்கை, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் முரணான கொள்கையை நிறுவுவதற்கு அவர் இந்த செய்தியை ஆதாரமாக முன்வைத்திருக்கின்றார். முதலிலே இந்த செய்தி நம்பகமானதா என்று பார்த்தால் நம்பகமற்றது என்பதை தெளிவாக நாம் சொல்லுகின்றோம். இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னிரெண்டாம் இலக்கத்திலும் சில பதிப்பு சில சாஃப்ட்வேர்கள் கிடைக்கின்றது. இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு இப்போது நாம் பாவிக்கின்ற அந்த சாஃப்ட்வேர்லே காணப்படுகின்றது. அதனுடைய போட்டோ அப்லோட் பண்ணி இருக்கின்றோம். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழி வாயிலாக இது அறிவிக்கப்படுகின்றது. பி ஜெயினுலாப்தீன் சொல்லுகின்றார். இங்கு நாம் அதனை கவனிக்கலாம். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்படுகின்றது. அதிலே இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலுக்கு அறிவித்தவர் அபு ஜாஃபர் சுவைதி என்று குறிப்பிடுகின்றார். இங்கும் நாங்கள் அதனை பார்க்கலாம். எனவே இந்த ரிவாயத்தில் இது சம்பந்தமான ஏனைய அனைத்து ரிவாயத்துக்களும் பலவீனமானவை என்பதையும் பி ஜெயினுலாப்தீன் இந்த பதிவில் ஏற்றுக்கொள்கின்றார். எனவே அவற்றை நாம் நோக்க நோக்க எடுக்க எடுக்க தேவையில்லை. இந்த அறிவிப்பில் அபு ரபியா சுலைமான் பின் உத்பா திமிஷ்கி என்ற அறிவிப்பாளரை நாம் விமர்சிக்கின்றோம்.
இப்போது வாருங்கள், இந்த அபு ரபியா சுலைமான் பின் உத்பா திமிஷ்கியை பற்றி இந்த ஹதீஸ் கலையிலே அறிவிப்பாளர்களை விமர்சிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், அதில் மிக விசேடமாக இமாம் இப்னு ஹஜர் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று பார்த்தால், சதூகுன் லஹு கராயிப், இவர் உண்மை சொல்லக்கூடியவர் தான், இருந்தாலும் ஏற்கப்பட முடியாத புதினமான செய்திகளை, ஹதீஸ் கலையிலே அறிமுகமற்ற செய்திகளை இவர் அறிவித்திருக்கின்றார் என்று இமாம் இப்னு ஹஜர் விமர்சிக்கின்றார்கள். அதே போன்று இமாம் ஜஹபியும் இமாம் இப்னு முஐனுடைய கூற்றை பதிவு செய்கின்றார்கள். இமாம் ஜஹபி இவரை நம்பகமானவர் என்று மட்டும் சொல்லிவிட்டு அதே நேரத்தில் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்னு முஐனை பொறுத்தவரையிலே அவர் இவரை பற்றி விமர்சிக்கும் போது, அதாவது நாம் இங்கு எடுத்துக்கொண்டிருக்கின்ற சுலைமான் பின் உத்பா இவரை பற்றி விமர்சிக்கும் போது, லா ஷை, இவர் இவர் எந்த ஒரு பெருமதியும் அற்றவர், கணக்கில் எடுக்க முடியாத ஒருவர் என்று இமாம் இப்னு முஐன் சொல்லியிருப்பதை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதே போன்று இவர் பற்றிய மேலதிக விமர்சனங்களை நாம் எடுத்து பார்க்கும்போது இமாம் அபு சுரா மிக அதாவது அபு மிஸ்ஹரிடம் இவர் பற்றி கேட்கப்படுகின்றது, ஃபமா தகூல் ஃபி சுலைமான் இப்னு உத்பா, இந்த சுலைமான் பின் உத்பா என்பவரை பற்றி என்ன சொல்லுகின்றீர்கள் என்று அபு மிஸ்ஹர் என்பவரிடம் கேட்கப்பட்ட போது சிகத்துன், அவர் உறுதியான ஒருவர் என்று சொல்லுகின்றார். இப்போ இந்த அபு ஜுரா திருப்பி கேட்கின்றார், இன்னஹு யுஸ்னிது அஹாதீஸ அன் அபி தர்தா, அவரை உறுதியானவர் என்று சொல்லுகின்றீர்களே, அவர் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் மூலமாக நபி அவர்கள் சொன்னதாக இல்லாத செய்திகளை எல்லாம் நபி அவர்கள் சொன்னதாக அவர் கூறிவிடுகின்றாரே என்று கேட்டபோது, ஹிய யசீரா, அது கொஞ்சம் தான் என்று அபூ மிஸ்ஹர் பதிலளிக்கின்றார். அதாவது இந்த சுலைமான் பின் உத்பா என்பவர் உறுதியானவர் என்று சொன்ன போது சுலைமான் பின் உத்பாவை பற்றி அறிந்த இவர் கேட்கின்றார், அபு சுரா கேட்கின்றார், அதாவது அவர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தொட்டும் அவர்கள் நபி அவர்கள் சொல்லாத செய்திகளை சொன்னதாக நபி அவர்களை தொட்டும் என்று அறிவித்து விடுகின்றாரே என்று கேட்டபோது அது சிறிதளவுதான் என்று அவர் பதில் கொடுக்கின்றார். உறுதியானவர் என்று சொன்ன அவர் அவருடைய இந்த குறைபாட்டை அவர் தெளிவாக ஏற்றுக்கொள்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு குறைபாடு. அதாவது நபி அவர்களிடமிருந்து என்று வராத செய்திகளை நபி அவர்களிடமிருந்து என்று அறிவித்து விடுவது எவ்வளவு பெரிய குறைபாடு என்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவரை உறுதியானவர் என்று சொன்ன அந்த ஹதீஸ்கலை அறிஞர் அதே நேரத்தில் அவர் இந்த குறையை உடையவர் என்பதை ஏற்றுக்கொள்கின்றார். சில ஹதீஸ்களை இப்படி செய்திருக்கின்றார் என்பதை அவர் கூறுகின்றார். எனவே இந்த செய்தியும் பல வழிகளிலும் நபி அவரின் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பெயரால் சொல்லப்படுகின்ற அத்தனை வழிகளும் லைஃபானவை, நம்பகமற்றவை என்றிருக்கும் போது இங்கு ஆதாரமாக வைக்கப்படுகின்ற ஒரே வரிசை, அதில் கூட இந்த சுலைமான் பின் ஒத்பா என்ற அறிவிப்பாளர் நபியின் பெயரால் நபி அவர்கள் சொன்னதாக வராத செய்திகளை நபி அவர்களிடமிருந்து என்று அறிவித்து விடுகின்றார். எப்படி நம்புவது? எப்படி இது ஆதாரமாக இருக்க முடியும்? அதனை தாண்டிய விடயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பின்னால் கதைப்போம். இந்த கட்டத்தில் இந்த ஒரு சுருக்கமான முடியுமான வரைக்கும் சுருக்கமாக சொல்வதற்கான முயற்சி. எனவே அதே போன்று இவரை பற்றி, அதாவது வஹுவ திகத்துன் லம் யகுன் லஹு ஐபுன் இல்லா லுசுகுஹு பிசுல்தான், அதாவது அரசர்களை அண்டி வாழும் தன்மை, அதாவது பொதுவாக அதிகாரங்களுக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு குறைபாடு, அதிகாரங்களோடு சேர்கின்றவர் அதற்கேற்ற போன்று வளைந்து கொடுப்பது என்பது பொதுவாக அறிந்த விடயம். அதனை சொல்லுகின்றார்கள். அது இங்கு பெருமதியற்றது, அங்கு அவசியம் அல்ல. அதே நேரத்தில் சாலிஹ் இப்னு முஹம்மத் என்ற அறிஞர் என்ன சொல்லுகின்றார் என்றால், ரவா அஹாதீச மனாகீர், இவர் எத்தனையோ மறுக்கப்படக்கூடிய செய்திகளை அறிவித்திருக்கின்றார் என்ற உண்மையை தெளிவுபடுத்துகின்றார். இந்த சுலைமான் பின் ஒத்பாவை பற்றி சொல்லும் போது எத்தனையோ மறுக்கப்படக்கூடிய செய்திகளை அறிவித்திருக்கின்றார் என்பதை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். எனவே இந்த சுருக்கமான இந்த விமர்சனங்களின் மூலம் இங்கு முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், பி ஜெயினுலாப்தீன் குறிப்பிடுவது போன்று இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, இது உண்மை. இமாம் முஸ்னத் இமாம் அஹ்மதுடைய ஆசிரியர் அபூ ஜாஃபர் சுவைதி, இவரை கொண்டுதான் இந்த செய்தியை பலவீனப்படுத்துகின்றார்கள் என்று இவர் சொல்லியிருக்கின்றார். அது யாரை குறிப்பிடுகின்றாரோ எங்களுக்கு தெரியாது.
ஜமாஅத்துல் முஸ்லிமீனாகிய எமது வாதம், நாம் குறிப்பிடுகின்ற விடயம், பி ஜைனுலாப்தீன் தன்னுடைய குஃப்ரான கொள்கைக்கு அதிலே ஒரு அம்சமாகிய சூனியம் தாக்கத்தை உண்டு பண்ணும் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லுகின்ற உண்மையை மறுக்கின்ற இவர், தெரிந்து கொண்டு மறுக்கின்ற இவர் குஃப்ரான ஒரு கொள்கையிலே சென்று கொண்டிருக்கின்றார். அந்த கொள்கைக்கு அவர் முன்வைத்த ஆதாரத்தை இங்கு ஒளி வடிவிலே சகோதரர் தந்து கேள்வி கேட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையிலே அதிலே அவர் முன்வைக்கின்ற ஆதாரம் நபியின் பெயரால் சொல்லக்கூடிய போலியான செய்தி. முஸ்னத் அஹ்மதிலே சில பதிப்புகளிலே சில சாப்ட்வேர்களிலே இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு என்ற இலக்கம் பதியப்பட்டிருக்கின்றது. நாம் இப்போது இங்கு முன்வைத்திருக்கக்கூடியது இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலாவது இலக்கம், அதே செய்தி. அதிலே இமாம் முஸ்ன இமாம் அஹ்மத் அவர்களுடைய ஆசிரியர் அபூ ஜாஃபர் சுவைதி அவரை பலவீனம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் பலவீனம் அல்ல என்று பி ஜைனுலாப்தீன் மறுத்திருக்கின்றார். அந்த விடயத்திலே அவரோடு நாம் உடன்படுகின்றோம். அபூ ஜாஃபரை நாங்கள் குறைகோள் சொல்லவில்லை. இந்த அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய அபு ரபியா சுலைமான் பின் உத்பா திமிஷ்கை என்ற அறிவிப்பாளரை நாம் குறை கூறுகின்றோம். இவர் உண்மையாளராக இருந்தாலும் மறு ஆச்சரியமான ஏற்கப்பட முடியாத ஹதீஸ் ஹதீஸ் நோக்கிலே ஹதீஸை கற்றவர்கள், பல ஹதீஸையும் தேடி அந்த அந்த துறையிலே ஈடுபடக்கூடியவர்கள், அவர்களின் பார்வையில் ஆச்சரியமான ஏற்கத்த அதாவது அறிமுகமற்ற ஹதீஸ்கள் என்றால் அதிலே ஆய்விலே ஈடுபடக்கூடியவர்கள் சரியான ஹதீஸை தெரிந்து வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அறிமுகமற்ற எத்தனையோ செய்திகளை இவர் அறிவித்திருக்கின்றார் என்று இமாம் இப்னு ஹஜர் சொல்லுகின்றார்கள். அதே போன்று இமாம் இப்னு இப்னு முஐன் சொல்லும் போது இந்த சுலைமான் பின் உத்பா என்பவரே கணக்கில் எடுக்க முடியாத ஒரு பெருமதியற்ற ஒருவர் என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நாம் இன்னும் ஏனைய அறிஞர்களிடம் அவருடைய விடயங்களை சொன்னோம். ஒன்று, நபி அவர்கள் சொன்னார்கள் என்று இல்லாத செய்திகளை நபி அவர்கள் சொன்னதாக ஆக்கிவிடுவார். மிகப்பெரிய ஒரு குறை. அந்த குறையும் இவர்களே காணப்படுகின்றது என்பதை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று மறுக்கப்படக்கூடிய எத்தனையோ செய்திகளை இவர் அறிவித்திருக்கின்றார் என்ற இந்த அத்தனை விமர்சனங்கள் நூடாக இந்த செய்தி நம்பகமற்றது என்பதை உறுதியானது. அனைத்துக்கும் மேலாக இப்படி நாங்கள் வேறு வேறு இடங்களிலே கதைத்துக் கொண்டிருப்பது, இது கேள்வி கேட்டதற்காக அது பற்றிய தெளிவை வழங்குவதற்காக நாம் பதில் வழங்கியிருக்கின்றோம். மீண்டும் ஒரு முறை தெளிவாக உறுதியாக சொல்லுகின்றோம். ஆஹ் தெளிவான குர்ஆன் ஹதீஸை பிரச்சாரம் செய்யும் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் ஆகிய நாம் குஃப்ரான கொள்கையை பரப்பக்கூடிய பி ஜெயினுலாப்தீனுக்கு பகிரங்க அழைப்பு பல இடங்களிலே விடுத்திருக்கின்றோம்.
அவர் சஹீஹான ஹதீஸ்களை நிராகரிக்கின்ற ஒரு கொள்கையை இஸ்லாத்தின் பெயரால் பரப்புகின்றார், ஒரு குஃப்ரான கொள்கையை பரப்புகின்றார். அதிலே ஒரு அம்சம், சூனியம் அல்லாஹ்வின் நாட்டத்தை கொண்டு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது அல் குர்ஆன் சொல்லுகின்ற உண்மை. சஹீஹான புகாரி முஸ்லிம் உட்பட பல நூல்களிலே வரக்கூடிய ஹதீஸ்கள் சொல்லுகின்ற உண்மை. இந்த உண்மைகள் அனைத்தையும் மறுத்துவிட்டு நபி அவர்களின் பெயரால் சொல்லப்படுகின்ற போலியான செய்தியை பரப்பி அவருடைய குஃப்ரான கொள்கையை நிலைநிறுத்துவதற்கு அவர் முயற்சி செய்கின்றார். உலமாக்கள் முன்னால் வந்தால் இவருடைய இந்த குளறுபடிகள் அப்பட்டமாக தோலுரிக்கப்பட்டு இதனுடைய இறுதியான ஒரு தெளிவு மக்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். அந்த வகையிலே நாங்கள் அவரை அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே சகோதரருடைய வேண்டுகோளுக்காக இந்த பதிவை நான் நாம் இங்கு ஜமாத்துல் முஸ்லிமீன் உலமாக்கள் அமைப்பின் சார்பாக இந்த கேள்வி பதில் குழுமத்திலே நாம் இதனை முன்வைக்கின்றோம். இது சகோதரருடைய கேள்விக்கு ஓரளவு தெளிவான பதிலை கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றோம். முடிந்தவர்கள் இந்த செய்தியை பி ஜெயினுலாப்தீனுக்கோ அவரது அமைப்பாகிய டிஎன்டிஜே அவர்களுக்கோ இதனை தெளிவுபடுத்தி பகிரங்க விவாதத்திற்கு இலங்கையில் உள்ள அவர்களுடைய கிளையினர்கள் ஒப்பந்தத்திலே ஏற்றுக்கொண்டிருந்தாலும் இதுவரைக்கும் அது பற்றி எந்த ஒரு கதையும் அவர்கள் வெளியிடவில்லை. குறிப்பாக நாங்கள் பி ஜெயினுலாப்தீனையோ அல்லது அவருடைய அமைப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஎன்டிஜே அமைப்பின் உலமாக்களையோ இது சம்பந்தமாக அவர்கள் பகிரங்க விவாதத்தில் அவர்கள் சந்திக்க தயார் என்றால், அவருடைய கொள்கையை நிரூபிக்க முடியும் என்ற தைரியம் இருந்தால் நாங்கள் இந்த இட இந்த இடத்தின் மூலமாகவும் அந்த அந்த சவாலை விடுத்து இந்த பதிலை முடித்துக் கொள்கின்றோம். அகோலு ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலிஜமீல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத்.